வணக்கம், என் பேர் ஆர் ஹரிசங்கர். ஓம் நமச்சிவாய. இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப ஒப்பற்ற கதாதரன்னு பேர். ஆக்சுவலாக அவர் அவர் வந்து கதையோட இருக்க விஷ்ணுன்னு அர்த்தம். கதாதரன்ற பேர் கதையோட இருக்க விஷ்ணு. அவன் அம்மாவுக்கு வந்து ரெண்டு கனவு வந்துச்சு. ஆக்சுவலாக விஷ்ணுவோட கனவு வந்து சிவனோட கனவு வந்திருக்கு. ஆனால் சிவ விஷ்ணு அம்சம் அம்சம் பொருந்தினவர் அவர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து பற்றி நிறைய வரலாறு, நிறைய விஷயம் இருக்குது. அது காளிதேவி பூசாரியாக இருந்தார் தட்சிணேஸ்வரத்தில். அவர் பித்தன்பா இதுவாக இருப்பார். அவருக்கு காளிதேவி உள்ளே வந்து புலம்புவார், இது பண்ணுவார், அந்த இது வந்துடும், அருள் வந்துடும் அவருக்கு. அது நிறைய வரும். அதே நேரத்தில் வந்து வாயிலேருந்து வந்தால் அந்த இதெல்லாம் நிறைய இப்போ பிரவசனம் பண்ணுவார். ஆன்மீக பிரவசனம் வந்து நிறைய பண்ணியிருக்காரு. விவேகானந்தரெல்லாம் வந்து வழி நடத்தினது அவர் தான். அதனால தான் விவேகானந்தர் இப்போ ஒப்பற்ற மகானாக இருக்கார் அவர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து க ஒரு முப்பது வயசுக்கு முப்பது மேலே தான் கல்யாணம் ஆயிருக்கு. அவர் சாரதாதேவி அப்போ ரொம்ப சின்ன பொண்ணு. அவள் வந்து சாரதாதேவி வந்து அவள் சின்ன, அவளும் க தெய்வாம்சம் தான் ஆக்சுவலாக, சக்தி அம்சம். இவர் சிவ அம்சம், மாதிரி சக்தி அம்சம். சாரதாதேவி வந்து ஆக்சுவலாக ரொம்ப பக்தியோடு இருக்கா. ஆனால் சாரதாதேவியோட அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பித்தன் கல்யாணம் பண்ணிட்டோமேன்ற எண்ணம். ஆனால் படிப்படியாக வந்து அவரோட இதெல்லாம் பார்த்து தெளிவடைஞ்சார். ராமகிருஷ்ணர் வந்து ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் தான் இருந்தார். அவருக்கு வந்து த்ரோட்டு கேன்சர், தொண்டையில் வந்து புற்றுநோய் வந்துருச்சு. இது அது காளி தேவியெல்லாம் எதிர்க்கே பிரத்யட்சமாயே பேசியிருக்கா, எல்லாம் பண்ணால் கூட கர்ம வேணும்னு சொல்கிறா. அதை இல்லை மிச்சவாளோட துன்பத்தை ஏற்றுன்னு அனுமா ஆச்சான்னு தெரில, அது அந்த மாதிரி ஆயிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் சாரதாதேவி வழி நடத்தினா, அதுக்கப்புறம் இரு நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் இருந்தா சாரதாதேவி. அவங்க வழி நடத்தினாங்க. எத்தனையோ பேர். சாரதாதேவி வந்து அவளை பற்றி சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. மனசால் பண்ண தப்பு தப்பு இல்லைன்னு அவளை தவிர யாரும் சொல்லுவா? மனசால் நினைக்கிற பாவம் தான் எல்லாரும் சொல்லுவா. அவள் என்ன சொல்கிறா, என் குழந்தையே ஒரு பையனை பார்த்து சொல்கிறா, நீ மனசால தாண்டா தப்பு நினைச்ச, அதை நான் தப்பாகவே நினைக்கல, உடம்புல பண்ணாதான் தப்பு, மனசில் வந்து ஒருத்தரை பற்றி நினச்சா தப்பு இல்லைன்ற. அது வந்து ஜென்ரலாக அந்த மாதிரி சொல்ல மாட்டா, அதையும் சொல்கிறா. அப்பேற்பட்ட அவள் எல்லாருக்கும் தீட்சை நிறைய பேர் கொடுத்துருக்கா. அந்த ஞான தீட்சைக்கு தகுதி இல்லைனா கூட தகுதியாக்கி வச்சு தீட்சையை கொடுத்துருக்கா சாரதாதேவி. அவள் ஒரு ஒப்பற்ற வந்து அவள் வந்து சாரதாதேவி ராமகிருஷ்ணன் எந்த விதமான உடல் உடல் தொடர்பும் கிடையாது. பிரம்மச்சாரிணி பிரம்மச்சாரியாக தான் இருந்திருக்காவ, குழந்தை கிடையாது. அவர் ஒரு வாட்டி கேட்டிருக்கா, உன்னோட இச்சையை தீக்கணுமா எதுன்னு. அது மாதிரி எனக்கு இதுவே கிடையாது, எண்ணமே கிடையாது, கடவுள் தான் நினச்சிட்டு இருக்கேன், அந்த மாதிரி எண்ணமே மனசில் இல்லைன்னு இருக்கா. அந்த மாதிரி ஒப்பற்ற தம்பதிகளவா எவ்வளோ பேர் வழி நடத்தின்னு இருக்கா. இன்னும் மயிலாப்பூரில் தான் மெயின் அந்த ராமகிருஷ்ண மிஷன் இருக்குது, நிறைய போயிருக்கேன், புக்ஸ் எல்லாம் கூட அங்கே இருக்குது. ராமகிருஷ்ண தியான மண்டபம்னு இருக்குது, ராமகிருஷ்ணர் பெரிய சிலை இருக்குது. அங்கே உட்காந்து தியானம் பண்ணால் மனசு அவ்வளோ அமைதி கிடைக்கும். பக்கத்துலேயே சாய்பாபா கோயிலும் இருக்குது, ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு வரலாம் போகிறவா. கபாலீஸ்வரர், ராகவேந்திரா, கபாலீஸ்வரர், சாய்பாபா கோயில், ராமகிருஷ்ண மடம் போயிட்டு வரலாம். ராகவேந்திர சாமி கோயில்லாம் ட்ரிப்ளிகேனில் தான் மெயின், அது மயிலாப்பூரில் இல்லை ராகவேந்திரர் கோயில். அதனால் இந்த மூணு கோயிலும் போகலாம். அது மயிலாப்பூரில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது, நிறைய முண்டகம்மன் கோ முண்டகண்ணி அம்மன் கோயில்லாம் நிறையெல்லாம் இருக்குது. அதனால் வந்து ராமகிருஷ்ணர் வந்து நிறைய வந்து அவர் எழுத படிக்க தெரியாதுன்ற கேள்வி வழி நிறைய தத்துவங்கள்லாம் பண்ணிக்க அது புஸ்தகமாக நிறைய வந்திருக்கு. விவேகானந்தர் நிறைய புக்கெல்லாம் இது பண்ணிடுறார். சொற்பொழி ஆற்றுற சக்தியெல்லாம் ராமகிருஷ்ணன் மூலமாக தான் கிடச்சிருக்கு. ராமகிருஷ்ணன் அவ்வளோ தெய்வ சக்தி இருந்தால் கூட சாதாரணமாக தான் இருந்திருக்கார். இப்போ இறை சக்தின்னு பார்த்தா இறை அம்சம்ன்றது எல்லாருமே ஜென்ரலாக சொல்கிற, சாதாரணமாக இருக்கா இறை அம்சம் கூட சொல்கிற. ராமகிருஷ்ணர் சாரதாதேவி வந்து அவள் ஒப்பற்றவா தம்பதிகளவா, அவள் வந்து நிறைய பேர் வழி நடத்தின்னு இருக்கா. இப்போவும் நிறைய இடத்துல கல்கட்டா நிறைய இடத்துல சென்டர்ஸ்லாம் இருக்குது, நிறைய பேர் கும்பிட்றா. இஸ்கான் எவ்வளோத்துக்கு அவ்வளோ பாப்புலரோ அதே பாப்புலர் இதுவும் இருக்குது. இஸ்கான் முன்னாடியே அது பாப்புலர் ஆச்சு. இது வந்து centuries old, more than centuries மேலே இருக்குது. நல்ல இதெல்லாம் இருக்குது, நிறைய லெக்சர்ஸ்லாம் கொடுக்குற. சில பேர் வந்து ராமகிருஷ்ணா மடத்திலே சேர்ந்து சேவை கூட செய்கிறா, அது வந்து இருக்குது அவ அவளோட தன்மையை பொறுத்து. அந்த லௌகீகம் ஆன்மீகம் எல்லாராலையும் கடைப்பிடிக்க முடியும் கிடையாது. சில பேர் லௌகீகம் சரியாக இருக்கும், அது இருந்தால் தான் துணை ஒன்று இருக்கும் தோணும். சில பேர் ஆன்மீகம் பரவாயில்ல இப்படியே இருந்திருக்கு, அவ அவளை இது பத் யாரையும் சொல்லக்கூடாது, இவன் இப்படி இருக்கானே அவன் இப்படி இருக்கானே ஒன்றால் ஏன் முடியாது, அவனுக்கு கடவுள் என்ன வச்சிருக்காரு அதுபடி நடக்கும். ஆனால் வந்து சாரதாதேவி என்ன சொல்கிறா, எனக்கு குழந்தை இல்லைனா கூட சிஷ்யர்கள் எல்லாமே என்னோட குழந்தைகள் தானே, என்னை பின்பற்ற எல்லாரும் என்னோட குழந்தைகளை தானே, குழந்தை இல்லைன்றது கிடையாது, அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்ற. சாரதாதேவிக்கே வந்து ஒரு வாட்டி பாலகுமாரி சின்ன வயசு குமாரியோட முகம் வந்துட்டே இருக்கு அவளுக்கு, அது தடுக்கவே முடியல. அதனால் என்ன பண்ணா பஞ்சாக்கணின்னு அஞ்சு பக்கம் நெருப்பு ஏற்றி வச்சு தவம் செஞ்சா. அது மாதிரி நாலஞ்சு நாள் பண்ண தான் அந்த மனசில் அந்த பாலகுமாரியோட உருவம் மறந்து போச்சு அவளுக்கு. அப்பேற்பட்டவளுக்கு அது. இப்போ எனக்கு பிரம்மன்றது எல்லாருக்கும் வரும், அது ஒருத்தரோட முகம் ஞாபகம் வரும், இது பண்ணோம், அது வந்து அது இதுதான், அது ஹெல்த் கண்டிஷனு, அது மைண்டு, இது இது அதை சொல்ல முடியாது நம்ம அதை. ஆனால் கூடுமா இருக்கும் மைண்டை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அது. பகவத்கீதைக்கு அர்ஜுனன் கேட்குறாரு, மனுஷன் ஏன் தூண்டப்பட்ட மாதிரி பாவம் செய்கிறான்னு கேட்குறாரு. அது கிருஷ்ணர் வந்து காமத்தை தான் சொல்கிறாரு, கோபம் லோபம் மதமாச்சரியம்லாம் சொல்லலை அவர். காமம் வந்து மோசமானது, பேப்பரில் எவ்வளோ படிக்க மோசம்னு அது கட்டுப்படுத்தும். அதுக்கு வந்து அந்த காமேஸ்வரி, காமாட்சி, கமலாட்சி, விசாலாட்சி, காளிகாம்பா, ஜெகன்மோகினி, ஜெகத்பா, ஜெகத் ரக்ஷாம்பிகா, சாரதாம்பா, அந்த மாதிரி நம்ம அம்மா பேரை சொல்லிகிட்டே போகலாம். அந்த மாதிரி சாரதாதேவி வந்து சமய சாப்பாடெல்லாம் ரொம்ப கம்மியாக, அவள் வந்து நடுவில் வந்து ஒரு ஸ்டேஜில் ராமகிருஷ்ணன் இறந்தப்புறம் முக்தி அடைஞ்சப்புறம் வந்து ஒரே ஒரு சின்ன ரூமில் தான் இருக்கா. சின்ன ரூமில் காத்தால எல்லாருக்கும் முன்னாடியே விதவையாக இருக்கிறதுனா அந்த காலத்தில் வந்து விதவையெல்லாம் ரொம்ப இதுவாக இருப்பா, வெளியிலே வரமாட்டா. எல்லாரும் எழுந்துக்கிறதுக்கு முந்தையே அவளோட காலை கடன்லாம் கழிச்சுப்பா. அந்த நம்மள பாத்ரூம் லெட்டின் போகிறதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாள். சமைப்பா, நல்லா பண்ணுவா. அந்த காலத்தில் சாதாரணமாக சாமானிய பொண்கள் விதவை எப்படி இருந்தால் அதே மாதிரி இருந்தா. அப்புறம் படிப்படியாக எல்லாரும் சிஷ்யர்கள்லாம் வர வர கொஞ்சம் இதுவாச்சு, அவளுக்கு ஒரு இது கிடச்சிச்சு. அதே மாதிரி அவரோட வந்து தம்பி பொண்ணு பாடாப்படுத்தி எடுத்து அப்போட பொறுமையாக இருந்தா. எப்போ பாரு எதாவது படுத்தின்னு இருக்கும்போது கூட பொறுமையாக அமைதியாக வட்டக்கு வந்து நல்லதே சொல்லி நல்லதே இது ஒரு நடந்துண்டாகோ. அதனால் வந்து என்னை பொறுத்த இந்த சாரதாம்பிகை இந்த சாரதாதேவி ஒன்று நான் கருதுறேன். இந்த சாரதா இந்த இதில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது சாரதாம்பிகா, ஸ்ருங்கே சாரதா பீடத்தில் இருக்க சாரதா தேவியும் அந்த சாரதா தேவி வந்து சரஸ்வதி அம்சம் அப்படின்னு சொல்கிறா. ச சரஸ்வதி தேவியோட அம்சம் அப்படின்னு சொல்கிறா. ஆதிசங்கர் அந்த பீரியடில் வந்து சாரா சாரவாணின்ற பேரில் இருந்தா. ஆதிசங்கர் வந்து வாதத்தில் தோற்று போன அப்புறம் அவள் வந்து சரஸ்வதியோட ஐக்கியமாக பார்த்தா. ஏன்னா சரஸ்வதி அம்சனால ஆதிசங்கர் வந்து ஐக்கியமாக விடாமல் நம்மளோட நலனுக்காக வேண்டி சாரதா சக்தி பீடத்தில் அவளை எழுந்தவரில் பண்ணார். அந்த இடத்துல அவள் சக்தி போயிடுச்சு. மேலே சத்தியலோகத்துக்கு போகிறதுப்பா அந்த இடத்துல போயிடுச்சு. அந்த மாதிரி சாரதாம்பிகை ரொம்ப விசேஷம். நம்ம சாரதா ராமகிருஷ்ண சாரதா அதே ஈக்குவலண்ட்டு தான் அது. அதனால் வந்து இப்போ இந்த மாதிரி மகான்கள் இந்த மாதிரி ம ரிஷி பத்தினி மாதிரி நம்ம சாரதாம்பிகை அத்திரி அனு அனுசய அத்திரி அதெல்லாம் சொல்கிறாலே அதுக்கு ஈக்குவலண்ட் அது. அந்த மாதிரி அவ்வளோ அது அனுசயா அருந்ததிலாம் சொல்கிறாலே அது அதுக்கு ஈக்குவலண்ட். வசிஷ்டர் அருந்ததி அத்திரி அனுசயாலாம் சொல்கிறாலே அது மாதிரி அது. அகஸ்தியர் லோபமுத்திர மாதிரி அது. அந்த மாதிரி இவ்வளோ அது. சாரதாதேவி வந்து எல்லாருமே வந்து குழந்தையாக தான் பாவிக்கிறா. வந்து மனசில் ஒரு இதுவும் கிடையாது, ஆசை பாசம் கிடையாது. அவள் இனிப்பையும் ஒரே மாதிரி தான் கருந்தான், கசப்பையும் ஒரே மாதிரி தான் கருந்தான். ஆகாரத்தை சிந்தனை வைக்கலை. மக்களை எப்படி வழி நடத்துறதுன்னு பண்ணா. தன்னோட சிஷ்யர் விவேகானந்தர் நல்லா வழி நடத்துறார். விவேகானந்தரில் சொல்ல பற்றி சொ பற்றி பேசுறேன்னா பேசிகிட்டே இருக்கலாம். அவர் அவர் வந்து அவரும் ஆக்சுவலாக ஒரு மகரிஷியோட அம்சமாக தான் வராரு அவர் ஆக்சுவலாக. அதனால தான் அவரால் முடிஞ்சிச்சு. அவர் பிரம்மச்சரியத்தை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா அவர் இருந்த இடம் ஃபாரினில் இருந்திருக்காரு. அவர் எவ்வளோ பேர் லெக்சர்லாம் கொடுத்துருக்காரு, எத்தனை பேர் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து மனக்கட்டுப்பாடு அவர்கிட்ட கற்றுக்கணும். அவர்கிட்ட விவேகானந்தர் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு. ஆங்கில புலமை ரொம்ப வாழ்ந்தவர் அவர். நிறைய இங்கிலீஷ் ரொம்ப நல்லா பேசுவார் அவர். அவரோட லெக்சர் இப்போ இப்போ கூட ரேடியோவில் நீங்கள் வந்து ஃபாரின் ஏதோ பேசும்போது அந்த சிக்காகோவில் பேசுகிற இது ஸ்பீச் இருக்குது. இப்போ கூட இது இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆடியோவில் வரும், உங்களுக்கு அந்த யூடியூப்பில் வரும். அது இப்போ கூட அவரோட ஸ்பீச் இப்போ கூட ஒரு குரலை கேட்குற பாக்கியம் நம்மளுக்கு இருக்குது. அந்த மாதிரி வந்து அவர் வந்து அவ்வளோ ஒப்பற்ற மகான். வந்து நான் அந்த பெருமாளை பற்றி எழுதும்போது கூட சீனிவாசன் கூட வரும்போது கூட அந்த புத்தில் இருக்கும்போது அந்த இடையனோட அடி அவர் வாங்கும்போது தலையில் அடிபட்டு மூலிகையை போட்டு தான் சரிப்படுத்திக்கிறார். தானாக சரியாகலை. ஆனான்பட்ட மகாவிஷ்ணுவே அந்த இதாக இருக்கும்போது நம்மெல்லாம் என்ன இதுக்கான உடல் பிணின்ற சகஜம்தான். அதை வந்து நம்ம அது பெருசுப்படுத்தக்கூடாது. அது இது இதுவும் கடந்து போகணும்னு நம்ம வாழ்க்கையை கடக்கணும். அது இன்பமாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி இதுவும் கடந்து போகும். ஒரு நாள் நம்ம நல்லதே இன்றே நன்றே நடக்கும், இன்றே நடக்கும் அந்த மாதிரி நினச்சி கொண்டு போகலாம். அது.